நடிகர் விக்ரம் பிரபு நடிப்பில் வெளியான இவன் வேற மாதிரி என்ற திரைப்படத்தில் ஹீரோயின் தங்கையாக நடித்தவர் நடிகை மாளவிகா மேனன். சமீபத்திய பேட்டி ஒன்றில், 2011ஆம் ஆண்டு நான் சினிமாவில் அறிமுகம் ஆகிவிட்டேன் என்றாலும் எனக்கு தொடர்ந்து படங்கள் அமையவில்லை. இதற்கு முக்கியமான காரணம் நல்ல பட வாய்ப்பு கிடைக்க வேண்டும் என்பதற்காக நான் செய்த தவறுதான். நிறைய படங்களில் வாய்ப்பு எனக்கு கிடைத்திருக்கிறது. ஆனால் கதை கேட்கும் பொழுது என்னுடைய கதாபாத்திரத்திற்கு முக்கியத்துவம் இல்லாதது போல ஒரு பிம்பம் ஏற்படும். கதை குறித்து திரைக்கதை குறித்தும் எனக்கு சரியான புரிதல் இல்லை. அப்படி நிறைய படங்களை நான் தவறவிட்டு இருக்கிறேன். சமூக வலைதளங்களில் ஆக்டிவாக வலம் வரும் மாளவிகா மேனனுக்கு ஏராளமான ரசிகர்கள் உள்ளனர். அவர்களை கவரும் விதமாக விதவிதமாக போட்டோஷூட் நடத்தி வருகிறார். சமீப காலமாக கவர்ச்சியாக இவர் நடத்தி வரும் போட்டோஷூட் புகைப்படங்களுக்கு சமூக வலைதளங்களில் அமோக வரவேற்பு கிடைத்து வருகிறது. இனியா ஒரு இந்திய திரைப்பட நடிகை ஆவார். தமிழ் மற்றும் மலையாள திரைப்படங்களில் அதிகமாக பணியாற்றியுள்ளார். கேரளா மாநிலத்தை பூர்வீகமாக கொண்ட இனியாவுக்கு ஒரு சகோதரன் மற்றும் ஒரு சகோதரி என இரண்டு உடன் பிறந்தவர்கள் உள்ளனர். மேலும் இவர் பல மலையாள தொலைக்காட்சி தொடர், ஆங்கில குறும்படம் மற்றும் 4ஆம் வகுப்பு படித்துக் கொண்டிருக்கும் போதே குழந்தை நட்சத்திரமாக தொலைக்காட்சி படங்களில் நடித்துள்ளார். மேலும் 2005ஆம் ஆண்டு மிஸ் திருவனந்தபுரம் அழகி போட்டியில் கலந்து கொண்டு வெற்றி வாகை சூடினார். 2010ஆம் ஆண்டு வெளியான பாடகசாலை என்னும் தமிழ் திரைப்படத்தின் மூலம் தமிழ் திரையுலகில் அறிமுகமானார். அதனைத் தொடர்ந்து இயக்குனர் மிஷ்கின் இயக்கிய மர்மத்திகில் திரைப்படமான யுத்தம் செய் திரைப்படத்தில் சேரனின் சகோதரியாக துணை பாத்திரத்தில் நடித்தார். பின்னர் அதனைத் தொடர்ந்து இயக்குனர் சற்குணம் இயக்கிய வாகை சூட வா திரைப்படம் மிகப்பெரிய வெற்றி படமாக அமைந்ததோடு பல விருதுகளையும் பெற்றுத் தந்தது. இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.